Welcome to PTN cinema. Captain Vijayakanth அவர்கள் நடித்த படங்களே, அதுவும் டிசம்பர் மாதம் மட்டும் எத்தனை படங்கள் வந்துள்ளது என்று தான் நாம் வரிசையாக பார்க்க போகிறோம். பாருங்கள். முதலாவதாக அகல் விளக்கு. இந்த படம் 7/12/1979ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தை இயக்கியவர் ஆர் செல்வராஜ் அவர்கள் இயக்கியுள்ளார். அகல் விளக்கு என்ற படம் டிசம்பர் மாதம் வெளிவந்தது. இரண்டாவதாக தூரத்து இடி முழக்கம். இந்த படம் 5/12/1980ஆம் வருடம் கே விஜயன் இயக்கத்தில் வெளிவந்த படம் தான். இந்த படமும் டிசம்பர் மாதம் வெளிவந்தது. மூன்றாவதாக ஜனவரி 1, 6/12/1984ஆம் வருடம் மணிவண்ணன் இயக்கத்தில் வெளிவந்த படம்தான் ஜனவரி 1. இந்த படமும் டிசம்பர் மாதம் தான் வெளியிடப்பட்டது. நான்காவதாக ஒரு இனிய உதயம். இந்த படம் 13/12/1986ஆம் வருடம் ஆர் செல்வம் இயக்கத்தில் வெளிவந்த படம் தான் ஒரு இனிய உதயம். இந்த படமும் டிசம்பர் மாதம் வெளியிடப்பட்டது. ஐந்தாவது பார்க்க போகிற படம் தான் மீனாட்சி திருவிளையாடல். இந்த படம் 1/12/1989ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தை இயக்கியவர் சங்கர். இந்த படமும் டிசம்பர் மாதம் வெளியிடப்பட்டது. போன்ற 5 படங்கள் மட்டுமே டிசம்பர் மாதத்தில் வெளிவந்த படங்கள், கேப்டனின் மொத்த படங்கள்.